ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து பால் ரெசிபியை தான் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கருப்பு உளுத்தம் பருப்பும் கருப்பட்டி வெல்லமும் தாங்க மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த ரெண்டுலேயுமே உங்களுக்கு அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹெல்த் ட்ரிங்கை எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து நான் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஒரு குக்கரில் போட்டு பருப்பு முழுகிற வரைக்கும் தண்ணி விட்டு பத்து விசில் போல் கொடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துக்கு நிறையா விசில் தாராளமாக கொடுக்கலாம், குழஞ்சி போகாது.
நிறைய.
கருப்பு உளுந்தில் நீங்கள் நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்நாக்ஸ் கொடுப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி உளுந்து பால் செஞ்சு ஒரு கிளாஸ் கொடுக்கலாம். அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங்காகவும் இருக்கும் அவங்களுக்கு. கருப்பு உளுந்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் இல்லை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பீரியட் ஆகிறோம் இல்லைங்களா, அந்த டைமில் இந்த கருப்பு உளுந்து அதிகமாக நம்ம உணவில் சேர்த்துக்க சொல்லி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது கூட நல்லெண்ணெயும் சேர்த்து கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய முதுகு எலும்பு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நல்ல சத்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கருப்பு உளுந்தை நம்மளுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் பீரியட் ஆகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா முதுகு வலி அதிகமாக வரும், கால் வலி வரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி உளுந்து பால் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு இனிப்பு வீட்டில் செஞ்சாலுமே வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி வெல்லம் சேர்த்து செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கருப்பட்டி வெல்லம் அதே மாதிரி வாங்கும்போது பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா அதுலேயுமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நார்மல் வெல்லத்துலேயே கலரை மிக்ஸ் பண்ணிவிட்டு கருப்பட்டி வெல்லம் மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால அதோட குவாலிட்டி வந்துட்டு நல்லதாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா நம்ம அதை குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். இந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ண கலப்பட வெல்லங்கள் கொடுக்கறது உடம்புக்கு கெடுதல். கருப்பு உளுந்து நல்லா வெந்துருச்சு இல்லைங்களா, அதை வந்துட்டு நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அடிச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதில் தோல் இருக்கனால நல்லா நைஸாகவே நீங்கள் வந்துட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து கையிலேயே நல்லா கரைச்சிக்கோங்க, கட்டி இல்லாத மாதிரி. கரைச்சிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடணும். இப்படி கொதிக்க விட்டு அந்த பால் சுண்ட சுண்ட உங்களுக்கு டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் கருப்பட்டி வெல்லம் தான் நான் நூறு கிராம் அளவுக்கு தான் பருப்பு எடுத்திருக்கேன். அதனால இவ்வளோ வெல்லம் தேவையில்லை. இதில் ஒரு கால்வாசி போட்டால் போதும். அதை நான் கல் வச்சு நல்லா பவுடராக அதை நுணுக்கிட்டு அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறேன். இதில் வந்துட்டு எதுவும் வந்து டஸ்ட்டெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்துட்டு கல் மண் இந்த மாதிரி டஸ்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அதை பாகாக காய்ச்சிக்கோங்க. காய்ச்சி அதை வந்துட்டு பாலில் சேர்த்துக்கோங்க.
சும்மா ஒரு சிட்டிகை உப்பும் ஏலக்காய் பொடியும் போடுறேன். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தாங்க இருக்குது. நல்லா ஒரு இருபது நிமிஷம் போல் அப்பப்போ நீங்கள் இப்படி கிளறி விட்டுட்டு அதை அடுப்பில் அப்படியே வச்சுருங்க. அந்த பால் சுண்டணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதில் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இறக்கும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறோம். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா சுண்டி வருது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தாத்தா வந்து பருத்தி பால் விற்றுட்ருப்பார். ஒரு கிளாஸ் ரெண்டு ரூபான்னு கொடுப்பாரு, கண்ணாடி கிளாஸில் கொடுப்பாரு. அவர்கிட்ட நான் பருத்தி பால் வாங்கி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்க, அதே மாதிரி டேஸ்ட்டு இந்த பால் நான் குடிக்கும்போது இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பருத்தி பால் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஒரு பாயாசம் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும் இது உங்களுக்கு சாப்பிடும்போது. நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் கொஞ்சமாக பசுமாட்டு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான்.